Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த கேஸ்ட் அண்ட் குரூ அமைக்கிறதுல வந்து ரொம்பவே வந்து ஈடுபட்டுனுக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. நேற்றுக்கு நம்ம ஒரு வீடியோவில் பார்த்திருந்தோம், நடிகை சோபனா அவர்கள் தளபதி படத்துக்கு அப்புறம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ரஜினி சார் கூட வந்து ஜோடி சேர போறாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. அது இல்லாமல் ஹிந்தி ஹிந்தி ஸ்டார்ஸ் இங்கே சவுத் இந்தியாவில் ஒரு பெரிய ஸ்டார் கிட்டலாம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுருக்காங்க. ஆனால் அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோடைய அந்த டெக்னிக்கல் டீமை பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இப்போ ஸ்ட்ராங் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்து எனக்கு. இந்த படத்தோடைய DOP யார் பார்த்துப்பாங்க, அதாவது சினிமாட்டோகிராஃபி யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்ல மனோஜ் பரமஹம்சா அவர் தான் பார்த்துப்பாரு. அவர் வந்து பீஸ்ட் படம், லியோ படம் அவர் தான் வந்து பண்ண போறாரு இந்த படத்துக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துனுக்கவே அவரு கிட்டத்தட்ட அதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல. இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்துக்கு அவர் வந்து DOP பண்ணலை. ஸோ இந்த படத்துக்கு கேமரா ஒர்க்ஸ், அதாவது சினிமாட்டோகிராஃபி யார் பண்ண போறாங்கன்னா கிரீஷ் கங்காதரன் தான் பண்ண போறாரு. இவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா விக்ரம் படத்துல வந்து அவர் வந்து பணியாற்றியிருந்தாரு லோகேஷ் கனகராஜ் கூட. ஸோ விக்ரம் படம் பயங்கரமா பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைம் வந்து பேசப்பட்ட ஒரு படமா இருந்தது போன வருஷம். அப்படி இருக்கும்போது ஒரு வெற்றி கூட்டணி மீண்டும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாரான்னு தெரியல லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஏன்னா மனோஜ் பரமஹம்சா நம்ம குறை சொல்லக்கூடாது, ஆனா அவர் எடுத்த படங்கள், அவர் ஒர்க் பண்ண படங்கள் எதுவுமே வந்து சரியா அமையல. அது பீஸ்டா இருக்கட்டும், லியோ இருக்கட்டும், இப்ப பொங்கல் கூட தெலுங்குல வந்து மகேஷ் பாபுவோட படம் வந்து குண்டூர் காரம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த படமும் ஒன்றும் பெருசா போகல. ஸோ அவர் வந்து ஒரு பெருசா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட் ஆன் வேல்யூ இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சாரான்னு தெரியல லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அது இல்லாமல் சன் பிக்சர்ஸும் வந்து லியோ படத்தில் ஒர்க் பண்ணவங்க யாருமே நமக்கு வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்களாம். அதனால தான் ரத்ன குமார் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அப்படியே கழட்டி விட்டுட்டாரு. இப்போ அந்த படத்தில் ஒர்க் பண்ண இப்போ இந்த கேமரா ஒன்று இப்போ கழட்டி விட்டாச்சு. இப்போ DOP யார் பார்த்துப்பாங்கன்னா விக்ரம் படத்தில் பண்ண கிரீஷ் கங்காதரன் அவர் தான் பண்ண போறாரு. அவர் எந்த அளவுக்கு நல்லா பண்றாரு அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மலையாளத்துல ஜல்லிக்கட்டுன்னு ஒரு படம் டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்த படம். அந்த படம் ஆஸ்காருக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்ட ஒரு படம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஒர்க்ஸ் வந்து செமையா இருந்திருக்கு. விக்ரமே நல்லா பண்ணிருப்பாரு, அவரோட பணி கரெக்டா நல்லா இருந்திருக்கும். ஸோ அதனால தான் அவரை தூக்கி மீண்டும் இதில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்க கூட்டு கழிச்சு பாருங்க, விக்ரம் படத்துல இருக்கக்கூடிய அதே டீம் அப்படியே வராங்க. அனிருதா இருக்கட்டும், இல்லை இந்த கேமராமேனா இருக்கட்டும், இப்போ அடுத்தது ஸ்டன்மேனா இருக்கட்டும், அதாவது இவரு தான் அன்பறிவு, அவங்க தான் இந்த படத்துக்கு பண்றாங்க, அவங்க தான் விக்ரம் படத்துக்கும் பண்ணாங்க. ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி கூட்டணியா இருக்கணும் இந்த படத்துல, யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொத்தையா எடுத்த படங்கள் இருக்கிறவங்க இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாருன்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.